சுகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அடி வாங்கும். தூக்க முடியாமல் தவிக்கிறது, தூக்கம் வராமல் இருக்கிறது, இதெல்லாம் நடக்கும். உங்களுடைய ஹெல்த்து, உங்கள் அம்மாவுடைய ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், உங்கள் அம்மாவோட ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். உடைமை என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒரு சின்ன மைனஸ். வீடு கட்டணும், வீடு வாங்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டு இருக்க விஷயத்தெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் ஒத்தி வைங்க. தை மாதத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். பெருசாக இப்போதைக்கு எதுவும் எடுத்துக்க வேண்டாம். ஸோ நிறையா தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்குது. எதுக்கு நான் போய் சொல்லிட்டு, உண்மை அதுதான். கொஞ்சம் வந்து செலவுகள் அதிகரிக்கும், நிறைய பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுப்புகள் மூலமாக சில டென்ஷன் ஆவீங்க, அதிகமாக கோவம் வரும், கண்ணு பிரச்சனை, தலை பிரச்சனை, தலைவலி தலைவலின்ற கொஞ்சம் தலைவலியோடு நீங்கள் 15 நாட்களுக்கு பிறகு நகரக்கூடிய அமைப்பாக இருக்கும். நிறையா பேருக்கு இந்த புதன் தானே இந்த மூச்சு திணறது, மூச்சு பிரச்சனை, சளி தொந்தரவுலாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய ஆள் இந்த புதன் தான். அப்போ இந்த புதன் வந்து உட்காரும்போது நிறைய பேருக்கு கொஞ்சம் கோல்டு பிடிக்கிறது, சளி பிடிக்கிறது, ஃபீவர் வர்றது, அதன் மூலமாக மூச்சு விட முடியாமல் இருக்கிறது, தூங்க முடியாமல் தவிக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம், இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறது முன்னாடியே வந்துச்சுன்னா அது 5ஆம் இடத்தை இண்டிகேட் பண்ணி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வர்றது. ஏன்னா 5ஆம் இடத்து அதிபதியும் போயிட்டு உட்காந்துருக்கான். ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் 5ஆம் இடத்து அதிபதி தானக்குள்ளே இருக்கிறது எல்லாம் மற்ற எல்லாம் நல்லா இருக்குது. தெய்வ கடாட்சம், தெய்வ அனுகூலம், பெயர், புகழ், அந்தஸ்து, கீர்த்தி எல்லாம் நல்லா இருக்குது. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை, பேசுகிற வார்த்தையில் கவனம் தேவை, வரக்கூடிய நினைப்பில் மிகுந்த கவனம் தேவை.